முதல்ல பார்க்கும்போது இது ஏதோ காஞ்ச இலை தொங்குது அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் கொஞ்ச நாளில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாற்றமாக அதில் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து கவனிச்சா ஒரு தேன்சிட்டு வந்து இந்த கூடை கட்டிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் இந்த கூடு எப்படி இருக்குது, இதுக்குள்ளே எப்படி ஒரு குருவி உட்காருன்னு பார்த்துடணுன்ட்டு பார்க்குறதுக்காக உள்ளே எட்டி பார்த்தேன். பார்த்தா எவ்வளோ அழகாக இந்த கூடை கட்டி வச்சிருக்குதுன்னு பாருங்கள். முட்டை பத்திரமா இருக்கணுன்றதுக்காக எங்கேயோ இருந்து பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா சேர்த்து வச்சிருக்குது இந்த குருவி. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே நல்ல பள்ளமாகவும் இருந்தது. மேலே பார்த்தா முட்டை தெரியாத மாதிரி இருந்தது. சரி, நம்ம கை வச்சதுனால குருவி இந்த கூண்டை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை அப்படியே பக்குவமாக விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ள குருவி எப்படி உட்காருது அப்படின்னு பார்க்குறதுக்காக இரவு நேரத்தில் ஞாபகம் வச்சு போய் அந்த கூண்டை எட்டி பார்த்தேன். அழகு மட்டும் தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக வசதியாக உள்ளே உட்காந்துருக்காரு பாருங்கள்.